இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஜூலை ஆறு, புனித மரிய கொரட்டி. இவளுடைய பெற்றோர் ஏழைகள். இவளை படிக்க வைக்க பெற்றோருக்கு வசதி இல்லை என்றாலும் எழுத படிக்க தெரியாத இவளுடைய தாய் இவளுக்கு சிறந்த கிறிஸ்தவ பயிற்சி அளித்தாள். இவளுக்கு ஒன்பதாவது வயதில் வேறொரு ஊருக்கு சென்றனர். அடுத்த ஆண்டில் தந்தை இறந்தார். தாய் கூலி வேலை செய்ய போவாள். அப்பொழுது மரியா சிறு பிள்ளைகளை கவனித்துக் கொள்வாள். பதினொன்றாவது வயதில் புதுநன்மை வாங்கினாள். அதிலிருந்து கீழ்ப்படிதல், அடக்க ஒடுக்கம், கற்பு இவற்றை சிறந்த விதமாக அனுசரித்தாள். சிறு பாவத்தாலும் இயேசுவை மனம் நோக செய்ய மாட்டாள். பாவ சங்கீர்த்தனம் செய்ய பதினான்கு மைல் தூரம் நடப்பாள். அடுத்த வீட்டில் கெட்ட வாலிபன் ஒருவன் இருந்தான். இவளை கெடுக்க அவன் மும்முறை முயன்றான். இவள் இணங்காததால் கோபவேசம் கொண்டு பதினான்கு முறை இவளை கத்தியால் குத்தினான். மறுநாள் மரியா இறந்தாள். சாகுமுன் தன்னை கொலை செய்தவனுக்கு மன்னிப்பு அளித்தாள். அவன் மனம் திரும்பும்படி செபித்தாள். கொலைகாரனை அவ்வூர் மக்கள் தோலை உரித்து கொல்ல தீர்மானித்தனர். அவன் தப்பித்து கொண்டான். கொலை குற்றத்திற்காக இருபத்தொன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தான். முற்றிலும் மனம் திரும்பி விட்டான். தான் மனம் திரும்ப காரணம் தான் கொன்ற மரிய கொரட்டியை காட்சியில் கண்டதே என அவன் கூறினான். இவளுக்கு முத்தி பேறு பெற்ற பட்டம் அளிக்கும் போது இவளுடைய தாயும் சகோதரனும் இரு சகோதரிகளும் வந்திருந்தனர். இவளை கொன்றவனும் வந்திருந்தான். இவளுடைய தாயை பாப்பானவர் பாராட்டி பேசினார். சிந்தனை: கிறிஸ்தவ குடும்பங்களில் காலையிலும் மாலையிலும் உணவருந்தும் நேரத்திலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜெபித்து தூய வாழ்வு வாழ்வதற்கான வரத்தை பெறுவோம். ஜெபம். புனித மரிய கொரட்டி, கற்பென்னும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் பெற்றுத்தாரும். ஆமென்.